வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பத்தி நான்காம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் நாம் ஸ்ரீ வைஷ்ணவம் தரும் சரணாகதி மார்க்கத்தை பற்றி பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பத்தி ஐந்தாம் பகுதியில் நாம் தொடர்ந்து ஸ்ரீ வைஷ்ணவம் தொடர்பான இன்னும் சில கேள்விகளுக்கும் பக்தி மார்க்கம் சார்ந்த வேறு சில பதில்களை காண்போம் முதற் கேள்வி ஸ்ரீ வைஷ்ணவத்தில் மகாலட்சுமிக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் பற்றி கூற முடியுமா ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஸ்ரீ ஆகிய மகாலட்சுமி விஷ்ணுவின் பிராட்டியாக அதாவது மனைவியாகவும் விஷ்ணுவின் ஐஸ்வர்யங்களுக்கு காரணமாய் இருப்பவளாகவும் அவரது இதயத்தில் சதா குடியிருப்பவளாகவும் கூறப்படுகிறாள் ஸ்ரீயும் நாராயணனும் தனித்தனி இல்லை ஸ்ரீமன் நாராயணனாக திவ்ய தம்பதியாகவே விஷ்ணுவை லக்ஷ்மியுடன் சேர்த்து வணங்குவது மரபு நாம் போன பதிலின் இறுதியில் சொல்லியிருப்பது போல மகாலட்சுமி கருணையே உருக்கொண்டவளாக ஜீவர்களுக்கெல்லாம் தாயாக இருந்து கொண்டு அவர்களுக்கு மோட்சம் தர பகவானிடம் பரிந்துரை செய்து சம்மதிக்க வைப்பவளாக வடகலை சம்பிரதாயத்தினர் சொல்லும் கருத்தை தென்கலை சம்பிரதாயத்தினர் ஏற்பதில்லை அவர்கள் லக்ஷ்மியையும் விஷ்ணுவை வந்தடைந்த ஒரு ஜீவனாகவே கருதுகிறார்கள் பகவானாகிய விஷ்ணுவே தையை புரிய வல்லவர் என்றும் அவருக்கு யாருடைய பரிந்துரையும் அவசியமில்லை என்பதும் தென்கலையார்களின் நிலைப்பாடு இரண்டாம் கேள்வி ஸ்ரீ வைஷ்ணவ பக்தி முறையில் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் அவரவர்கள் வீட்டில் விஷ்ணுவை ஆராதனை செய்ய சாலிகிராமம் எனும் சிப்பியிலிருந்து உண்டான கூழாங்கல் வடிவை பயன்படுத்தும் வழக்கம் இருக்கிறது நேபாள நாட்டில் கண்டகி நதியில் கிடைக்கும் இந்த அபூர்வமான கிராம கற்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சிப்பிகளிலிருந்து இறுகி கல் போல ஆன வடிவங்களாகும் இவற்றின் வடிவ சாத்திரம் அறிந்த நிபுணர்கள் அவற்றின் தோற்ற அமைப்பை வைத்து விஷ்ணுவின் தசாவதாரங்களை குறிப்பதாக வகைப்படுத்துவார்கள் எவை ஆராதனைக்குரியன என்றும் அடையாளப்படுத்தி சொல்வார்கள் சாலிகிராமத்தை பகவான் விஷ்ணுவின் வடிவாகவே ஏற்று நித்திய பூஜை ஆராதனை நைவேத்தியம் எல்லாம் முறைப்படி செய்வார்கள் வைஷ்ணவர்கள் சைவத்தில் எப்படி லிங்கத்தை சதாசிவனாக வழிபடுகிறார்களோ சாக்தத்தின் ஸ்ரீவித்யா மார்க்கத்தில் எப்படி ஸ்ரீ சக்கரத்தை சக்தி சிவ வடிவமாக பூஜிக்கிறார்களோ அவ்வாறே வைஷ்ணவத்தில் சாலை கிராம ஆராதனை விஷ்ணு பூஜையாய் அமைகிறது எனலாம் மூன்றாம் கேள்வி ஸ்ரீ வைஷ்ணவத்தில் உள்ள வடகலை தென்கலை சம்பிரதாயங்கள் ராமானுஜர் காலத்திலேயே இருந்தவையா இல்லை ஸ்ரீராமானுஜரின் காலம் பதினொன்று பனிரெண்டாம் நூற்றாண்டாகும் அவர் உருவாக்கிய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சம்ஸ்கிருதம் தமிழ் மொழி இரண்டுக்கும் சம அளவு முக்கியத்துவம் தரப்பட்டிருந்தது நாலாயிர திவ்ய பிரபந்த பாராயணம் என்பது வேத பாராயணம் அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது சாதி பேதமற்ற மகாத்மாவாக எல்லா சாதியினரையும் வைஷ்ணவத்துக்கு ஈர்க்கும் மகானாக அவர் விளங்கினார் அவரது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பிற்காலத்தில் அதாவது பதிமூன்று பதினான்காம் நூற்றாண்டில் வந்த மகானான நிகமாந்த மகாதேசிகர் ஒரு மாபெரும் வைணவ ஆச்சாரியராகவும் சம்ஸ்கிருதம் தமிழ் இரண்டிலும் புலமை மிகுந்த பரம பண்டிதராகவும் இராமானுஜ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை விளக்குவதில் ஒரு நிபுணராகவும் விளங்கினார் வட தமிழ்நாட்டில் அதாவது காஞ்சியில் வாழ்ந்த அவரும் அவரது பிராமண சீடர்களும் சம்ஸ்கிருத மொழிக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் தொடர்ந்து வந்த பதினான்கு பதினைந்தாம் நூற்றாண்டில் தென் தமிழ்நாட்டில் அமைந்த ஸ்ரீரங்கத்தில் மணவாள மாமுனிகள் ஒரு மாபெரும் வைஷ்ணவ ஆச்சாரியராக திகழ்ந்தார் அவரது காலத்தில் சம்ஸ்கிருதத்தை விட தமிழுக்கு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் அதிக முக்கியத்துவம் தரப்பட்டது இராமானுஜரின் கோட்பாடுகளை விளக்குவதில் தேசிகரின் கண்ணோட்டத்துக்கும் மணவாள மாமுனிகளின் கண்ணோட்டத்துக்கும் இடையே சில மாறுபாடுகள் இருந்தன அவற்றில் முக்கியமான இரண்டை நாம் சொன்ன சில பதில்களில் பார்த்துவிட்டோம் அதாவது மர்க்கட்ட மார்ஜார நியாயம் பற்றியதும் மகாலட்சுமியை பற்றியதுமான கருத்து பேதங்களே அவற்றில் முக்கியமானவை இவை தவிர இன்னும் சில சித்தாந்த வேறுபாடுகளும் சம்பிரதாய சடங்கு வேறுபாடுகளும் இவ்விரு ஆச்சாரியர்களின் கண்ணோட்டத்தில் மாறுபட்டிருந்தன இப்படி பதினான்கு பதினைந்தாம் நூற்றாண்டு வாக்கில்தான் தேசிகரை பின்பற்றும் வடகலை சம்பிரதாயமும் மணவாள மாமுனிகளை பின்பற்றும் தென்கலை சம்பிரதாயமும் உருப்பெற்றன அப்படித்தான் வடகலையினரும் தென்கலையினரும் தம்மிலுள்ள பேதத்தை அடையாளப்படுத்திக் கொள்ள அவர்கள் தரிக்கும் நாமத்தில் வித்தியாசம் வந்து சேர்ந்தது மேலும் விவரங்களை நீங்கள் இணையத்தில் தேடி அறிந்து கொள்ளலாம் வைஷ்ணவம் இவற்றில் ஒருவரே என்கிற கோட்பாடு அப்படி இல்லை நாம் ஏற்கனவே வேறு சில அத்தியாயங்களில் வைஷ்ணவம் சைவம் சாக்தம் எல்லாம் தனித்தனி மதங்கள் அவை இந்து மதமாகாது என்று விதண்டாவாதம் செய்வது எத்தனை மடமை என்பதை விளக்கியிருந்தோம் அவ்வாறே எப்படி நிஷ்டா பக்தி ஒரு பிடிவாத குணமாக மாறி எதிர்மறையாக சிலருக்குள் வேலை செய்கிறது என்பதையும் விளக்கியிருந்தோம் நாம் இதற்கு முந்தைய பதில்களில் சைவம் சாக்தம் வைஷ்ணவம் இவற்றின் கோட்பாடுகளை விளக்கியுள்ளதை நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்தால் ஒரே அறுதி உண்மையை ஆச்சாரியர்கள் வெவ்வேறு விதமாக சொல்லி இருக்கிறார்கள் என்பது தெளிவாக புரியும் இந்த உண்மையை ரிக்வேதம் ஏக்கம் சத் விப்ரா பகுதா வதந்தி அதாவது உண்மை ஒன்றே அதை கண்ட ரிஷிகள் பல்வேறு விதங்களாய் சொல்கின்றனர் என்கிறது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வது போல அவர்கள் பார்த்ததும் புரிந்து கொண்டதும் விளக்கியதும் ஒரே பச்சோந்தியைத்தான் பச்சோந்தியை சிவப்பாய் பார்த்தவர்கள் சிவப்பு என்றும் பச்சையாய் பார்த்தவர்கள் பச்சை என்றும் நீலமாய் பார்த்தவர்கள் நீலம் என்றும் அழுந்தச் சொல்வது போலத்தான் இதுவும் பச்சோந்தியின் பிற உடல் அடையாளங்களை பொறுத்தவரை கண்டவர்களின் கண்ணோட்டத்தில் பெரிய வித்தியாசமில்லை என்பது போல நீங்கள் சரியாய் கவனித்தால் மூன்று தெய்வ கோட்பாடுகளிலும் இருக்கும் வித்தியாசமின்மைகளும் பளிச்சென தெரியும் அடிப்படை பிரச்சனை ருச்சியும் நிஷ்டையும் தான் ஒரு தீவிர வைஷ்ணவனுக்கு சைவ சித்தாந்தம் என்ன சொல்கிறது என்பதை புரிந்து கொள்ள நாட்டம் இருப்பதில்லை அப்படி அவன் அறிந்து கொள்ள இறங்கினாலே அவன் விஷ்ணு மீது தனக்கு இருக்கும் விசுவாசத்திற்கு துரோகம் செய்வதாயாகிவிடும் என்று பயப்படுகிறான் அதை போலத்தான் ஒரு தீவிர சைவனுக்கும் ஆகவே நாம் சற்று தள்ளி இருந்து இந்த மூன்று நம்பிக்கைகளையும் கவனிப்போம் அவற்றில் உள்ள ஒற்றுமை என்ன என்று பார்ப்போம் ஒன்று மனித பிறவியின் நோக்கம் மோட்சமே அன்றி உலகியலில் மூழ்கி இன்பத் துன்பங்களை மீண்டும் மீண்டும் அனுபவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் பிறவிச் சுழலாம் சம்சாரத்தில் வந்து மூழ்கி இருப்பதல்ல என்பதை மூவருமே ஒப்புக்கொள்கிறார்கள் இரண்டு அனைத்துக்கும் மேலாய் பரபிரம்மாய் பொருளாய் விளங்கும் கடவுள் ஒருவரே என்பதை இவர்கள் எல்லாருமே நம்புகிறார்கள் என்ன வித்தியாசம் என்றால் சைவர்கள் அது சிவன்தான் என்கிறார்கள் வைணவர்கள் அது விஷ்ணுதான் என்கிறார்கள் சாக்தர்கள் அது தேவிதான் என்கிறார்கள் தாம் நம்பும் அந்த தெய்வ வடிவைத் தவிர மற்ற தெய்வ வடிவங்களையோ தேவர்களையோ மேலான இறை வடிவங்களாக ஏற்க முடியாது என்பதே அவர்களது குறுகிய கண்ணோட்டம் இது எப்படி என்றால் இவர்களது கடவுளே முதலாளி மற்ற கடவுள்களெல்லாம் அந்த முதலாளிக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யும் அதிகாரிகள் போல அதிகாரிகள் தங்கள் சக்திக்கு உட்பட்டு சில சகாயங்களை செய்யக்கூடும் ஆனால் உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் வாங்கிய கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்து உங்கள் பணக்கஷ்டத்தை போக்க ஒரு போனஸ் தொகையும் கொடுக்க வேண்டுமானால் அது முதலாளியால் தான் முடியும் மோட்சம் அளிப்பது என்பது கிட்டத்தட்ட இதை போல வைஷ்ணவர்களை எடுத்துக்கொண்டால் விஷ்ணுதான் அந்த முதலாளி சக்தி பிள்ளையார் இந்திரன் வருணன் வாயு அக்னி எல்லாம் வெறும் தான் நிஷ்டை என்கிற பெயரில் அந்தந்த குருமார்களும் இத்தகைய நம்பிக்கைகளை ஊக்குவிக்கிறார்கள் அதனால் மனம் விசாலம் அடைவது சற்றேனும் தடுக்கப்படுகிறது என்பதை மறுக்க முடியாது குறுகிய மனம் படைத்தவர்களால் அகண்டாக்கார சக்தியாக விளங்கும் இறைவனை எவ்வாறு சரியாய் உட்கொள்ள முடியும் என்கிற கேள்வி எழவே செய்கிறது மூன்று தம் தெய்வத்தை தமக்கு அந்நியமாக துவைத்த பாவத்தில் மனமுருகி பக்தி செய்வது அதன் மூலம் அந்த தெய்வத்தை அடைவது என்பது இம்மூன்றிலுமே வழியாக சொல்லப்படுகிறது அந்த பக்தியின் ஒரு முக்கிய அம்சமான ஷரணாகதி வைஷ்ணவத்தில் அழுத்தம் திருத்தமாய் வலியுறுத்தப்படுகிறது அவ்வளவே நான்கு தமது இஷ்ட தெய்வம் மேலான ஒரு லோகத்தில் வாழ்வதாக இவர்கள் சொல்வதும் மற்றொரு ஒற்றுமை அது சைவர்கள் கண்ணோட்டத்தில் கைலாசம் வைணவர்கள் கண்ணோட்டத்தில் வைகுண்டம் சாக்தர்கள் கண்ணோட்டத்தில் ஸ்ரீநகரம் அவ்வளவே ஐந்து மோட்சத்துக்கு பிறகு தமது இறைவனின் உலகில் அவர் கூடவே இருந்து அவருக்கு நித்தியமாய் சேவை செய்து கொண்டிருப்பது எனும் தாசபாவம் மூன்றிலுமே சொல்லப்படுகிறது அதாவது சாலோக்கியம் சாமீப்பியம் சாரூப்பியம் என்று நாம் முன்பு சொன்ன மூன்று நிலைகளுமே ஒப்புக்கொள்ளப்படுகின்றன சாயுஜ்யம் என்னும் இறைவனோடு ஒன்று கலப்பதை பற்றித்தான் சற்று வேறுபட்ட கோணங்கள் இருக்கின்றன ஆறு சைவம் சாக்தம் இரண்டையும் எடுத்துக்கொண்டால் இருவருமே சிவசக்தி ஐக்கியத்தை ஏற்கிறார்கள் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் பார்த்தால் மகாவிஷ்ணு மகாலட்சுமி இவர்களை திவ்ய தம்பதிகளாக ஒன்றாகவே பார்க்கிறார்கள் சிவனின் சக்திதான் தேவி என்றால் விஷ்ணுவின் ஐஸ்வர்யங்களும் தயையுமாய் இருப்பவள் லக்ஷ்மி ஆக உருவங்களிலும் உருவகங்களிலும் தான் வித்தியாசமே தவிர பின்னால் இருக்கும் கோட்பாட்டில் வித்தியாசமில்லை என்பது தெரிகிறதல்லவா ஏழு தமது இஷ்ட தெய்வத்தை கடந்த வடிவில் பூஜிப்பது என்பது இம்மூன்று மார்க்கங்களிலுமே இருப்பதை பார்க்கிறோம் சைவர்களுக்கு லிங்கம் என்றால் வைஷ்ணவர்களுக்கு சால கிராமம் ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கு ஸ்ரீசக்கர யந்திரம் ஆக தோற்ற வடிவில்தான் தான் வித்தியாசம் எட்டு உலகியல் நாட்டங்களையெல்லாம் துறந்து சதா இறைவனையே நினைந்து மனம் உருகி காதலாகி கண்ணீர் சொரிந்து பக்தி செய்து இறைவனை துதித்து பாடிய நாயன்மார்களை சைவர்களும் ஆழ்வார்களை வைணவர்களும் கொண்டாடுகிறார்கள் தேவியை போற்றி பாடிய அபிராமி பட்டர் குமரகுருபரர் முத்துசுவாமி தீட்சிதர் போன்ற பெரும் பக்திமான்கள் சாக்தத்தில் இருக்கிறார்கள் பக்தி உணர்விலோ அதன் உருக்கத்திலோ தீவிரத்திலோ தியாகத்திலோ விவேக வைராகியத்திலோ அடிப்படையில் இவர்களிடையே என்ன வித்தியாசம் இருக்கிறது கோவில் அமைப்பு கோவில் வழிபாடு என்கிற விதத்தில் பார்த்தாலும் சிவன் கோவில்களுக்கும் பெருமாள் கோவில்களுக்கும் இடையில் என்ன பெரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன சற்று தொலைவில் இருந்து பார்த்தால் எத்தனை பேரால் இது சிவன் கோவில் என்றோ பெருமாள் கோவில் என்றோ வித்தியாசம் காண முடியும் கோவிலின் உள்ளமைப்பை பார்த்தாலுமே பலவும் ஒரே மாதிரிதானே அமைந்திருக்கின்றன பெருமாள் கோவில் என்றால் அங்கே பெருமாளுக்கு ஒரு சந்நிதி தாயாருக்கு சந்நிதி சிவன் கோவில் என்றால் சிவலிங்கத்துக்கு ஒரு சந்நிதி அம்பாளுக்கு ஒரு சந்நிதி மற்றபடி கோவில் அமைப்பு பிரகாரங்கள் சந்நிதிகளின் அமைப்பு என்று பார்த்தால் வேற்றுமைகளை விட ஒற்றுமைகளே அல்லவா அதிகம் இருக்கின்றன பூஜா முறைகள் திருவிழாக்கள் பகவானை வாகனங்களில் ஏற்றி வீதியுலா கொண்டு செல்லுதல் என்று பலவற்றிலும் பல பொதுவான ஒற்றுமைகளை காண கிடைக்கின்றன பத்து நாயன்மார்கள் சிவன் குடியிருக்கும் கோவில் கோவிலாகச் சென்று ஆங்காங்கே அந்த தலத்து சிவபெருமானின் பெருமைகளையும் தெய்வீக லீலைகளையும் மனமுருகிப் பாடினார்கள் அந்த சிவத்தலங்களை சைவர்கள் பாடல் பெற்ற தலங்கள் என்று பெருமைப்படுத்தி கும்பிடுகிறார்கள் அவ்வாறே ஆழ்வார்கள் பல தலங்களிலும் உள்ள பெருமாள் கோவில்களுக்குச் சென்று அங்கு அருள் புரியும் அர்ச்சாவதாரங்களான விஷ்ணுவையும் அத்தலத்தின் பெருமைகளையும் போற்றி பாடினார்கள் அந்த தலங்களை வைஷ்ணவர்கள் திவ்ய தேசங்கள் என்று பெருமைப்படுத்தி பேசுகிறார்கள் விஷ்ணுவை கும்பிடாமல் வேறு தெய்வத்தை வணங்கிய நாயன்மார்களுக்கு மோட்சம் கிடைக்க வாய்ப்பில்லை என்று எந்த வைஷ்ணவராவது சொன்னால் அது அறியாமையும் குறுகிய புத்தியும் அன்றி வேறு என்னவாக இருக்க முடியும் இந்த தொடரை எழுதி வரும் சி வி ராஜன் தனது அனுபவம் ஒன்றை இங்கே பகிர்ந்து கொள்கிறார் எனக்கு மிக நெருக்கமான ஒருவர் தீவிர வைஷ்ணவர் அந்த அன்பர் பிறப்பால் வடகலை வைஷ்ணவ குடும்பத்தைச் சேர்ந்தவர் பள்ளி செல்லும் வயதில் நாமம் விட்டுக்கொள்வது சந்தியாவந்தனம் செய்வது பெருமாள் கோவிலுக்கு போவது என்றெல்லாம் இருந்தாலும் வேலை கிடைத்து வடக்கே போன பின்பு இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நவீனமயமானவர் அவர் ஆயினும் ஒரு நாற்பது ஐம்பது வயதில் சில வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியர்களின் உபன்யாசங்களை கேட்டு இவருக்கு தீவிர வைஷ்ணவ நாட்டம் வந்துவிட்டது அதற்குரிய சம்பிரதாயங்களை அளவு தீவிரமாக கடைப்பிடிக்க ஆரம்பித்து விட்டார் அவரிடம் ஒருமுறை ஆழ்வார்களைப் பற்றியும் நாயன்மார்களைப் பற்றியும் பேசிக் கொண்டிருந்தேன் அவரை பொறுத்தவரை விஷ்ணுவை கும்பிடாத முறைப்படி ஆச்சாரியனிடம் பிரபத்தி செய்து கொள்ளாத எவருக்கும் மோட்சம் கிட்டாது என்பதே அழுத்தம் திருத்தமான நம்பிக்கை அவரிடம் நான் மேற்சொன்னபடி ஆழ்வார்களுக்கும் நாயன்மார்களுக்கும் பக்தியில் என்ன பேதம் இருக்கிறது தன்னைத்தானே சிவ வடிவில் நாயன்மார்களும் பிற சைவர்களும் தீவிர பக்தியோடு கும்பிடுகிறார்கள் என்று ஸ்ரீமன் நாராயணனுக்கு தெரியாதா என்ன மோட்சத்தை தருபவர் அவர் மட்டுமே என்று வைத்துக் கொண்டாலும் அவர் என்ன நாயன்மார்களை பார்த்தால் மூஞ்சியை திருப்பிக் கொண்டு போயிடுவாரா என்று கேட்டேன் ஆனால் அந்த அன்பர் அசரவே இல்லை அவர் சொன்னார் அடிப்படையிலேயே தப்பு செய்து விஷ்ணுவை நம்பாமல் சிவனை போய் நம்பி கும்பிட்ட நாயன்மார்களுக்கு விஷ்ணு ஏன் அருளப் போகிறார் புன்றம் அதாவது மேல் நோக்கி வர்த்திகளாக எழும் நாமும் அடையாளமாய் தான் மேலே ஏறி வைகுண்டம் போக முடியும் தரை தளத்துக்கு சமமாய் அதாவது அரிசாண்டலாக பட்டை அணிந்தவர்கள் இந்த பூமியிலேயே சதா சுற்றி சுற்றி வரவேண்டியதுதான் என்றாரை பார்க்கலாம் எந்த நிஷ்டா பக்தி மனதை ஒரு குவித்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கு உதவுமோ அதையே தவறாக புரிந்து கொண்டால் அது மனதை குறுக்கி ஆன்மீகத்தில் முன்னேறுவதை தடுக்கவும் செய்யக்கூடியது என்று நாம் முன்பே சொல்லியிருந்தோம் அதற்கு ஒரு உதாரணமாய் மேற்கண்ட சம்பவம் அமைகிறதல்லவா ஆக சனாதன தர்மத்தில் கடவுள் ஒருவரே ஆயினும் அந்த பன்முக வெளிப்பாடுகளே சைவம் வைஷ்ணவம் போன்றவை எல்லாம் என்பதே உங்கள் கேள்விக்கு பதில் ஐந்தாம் கேள்வி நீங்கள் முன்பு சொன்னபடி பார்த்தால் பக்தியோகம் என்பதே வேதங்களின் கர்ம காண்டத்திலோ ஞான காண்டத்திலோ வலியுறுத்தப்படாத ஒன்று ஆனால் இன்றைக்கு ஞான யோகம் போன்ற பிற மார்க்கங்களை விட பக்தி தான் மிக பிரதானமாக விளங்குகிறது அது எப்படி நிகழ்ந்தது நமது சனாதன தர்மத்தின் தனிப்பெரும் பலம் என்னவென்றால் அது காலத்துக்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது என்பதே ஆகும் காலம் மாற மாற மக்களின் பழக்க வழக்கங்களும் குணாதிசயங்களும் ஆசைகளும் தேவைகளும் உடல் பலம் அறிவு பலம் ஆத்ம பலம் போன்றவையும் மாறிக்கொண்டே இருக்கின்றன அந்த மாறுதல்களுக்கு ஏற்ப மானுடர்களுக்கு வாழ்வில் வரும் இன்பத் துன்பங்களை எதிர்கொண்டு சம்சார சாகரத்திலிருந்து தப்பித்து மேலான ஆன்மகதியை அடைவதற்கான வழிகளை அவதார புருஷர்களும் மகாத்மாக்களும் காட்டித் தருகிறார்கள் காலம் என்பதை நமது ரிஷிகள் நான்கு யுகங்களாக பிரித்திருக்கிறார்கள் என்பதை நாம் முன்னரே பார்த்தோம் திரேதா யுகம் துவாபர யுகம் எனும் இவை மூன்றும் கடந்து நாம் தற்போது கலியுகத்தில் வாழ்கிறோம் இந்த நான்கு யுகங்களிலும் மானுடரின் வாழ்வியலும் தன்மையும் தார்மீகமும் எப்படியெல்லாம் ஒன்றுக்கொன்று மாறுபடும் என்று நமது ரிஷிகள் கண்டு சொல்லியிருக்கிறார்கள் அதன்படி கிருத்த யுகத்தில் மக்கள் மிக பெரும்பாலரும் நல்லவர்களாக இருந்தார்கள் தீயவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாகவே இருந்தது என்பார்கள் கிருத்தயுகத்தில் மக்களின் உயிர் நாடியாகிய பிராணன் எலும்பில் குடியிருந்தது என்றும் அந்த யுகத்தில் மக்கள் மிக மிக நீண்ட ஆயுள் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்றும் பசிதாகத்தை துறந்து தியானம் தவம் இவற்றை நீண்ட காலம் செய்து தம் பிறவி குறிக்கோளான மோட்சத்தை அடைய திறன் கொண்டவர்களாகவும் இருந்தார்களாம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து அடுத்ததாய் திரேதா யுகம் வந்தபோது அந்த யுகத்தில் முக்கால்வாசி பேர்கள் நல்லவர்களாகவும் கால்வாசி பேர்கள் பொல்லாதவர்களாகவும் இருந்தார்களாம் ராமாவதாரம் நடந்த அந்த யுகத்தில் பிராணன் மானிடரின் சதையில் குடியிருந்ததாம் மக்கள் நீண்ட ஆயுள் கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு உரிய ஆன்மீக மார்க்கமாய் ஞான யோகமும் வாழ்வாங்கு வாழ யாகங்களும் இருந்தன மேலும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து துவாபர யுகம் வந்தது கிருஷ்ணாவதாரம் நடந்த அந்த யுகத்தில் மக்களின் வலிவும் ஆயுளும் குறைந்தன மக்களில் பாதி பேர் நல்லவர்களாகவும் மீதி பேர் பொல்லாதவர்களாகவும் இருந்தனர் அவர்களது பிராணன் இரத்தத்தில் குடியிருந்ததாம் தவம் தியானம் ஆத்ம ஞானம் போன்றவற்றை செய்ய தகுதியுள்ளவர்கள் குறைந்து போனார்கள் அந்த யுக தர்மமாக யாகங்களும் பூஜைகளும் அமைந்தன இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்த பின் இந்த கலியுகம் வந்தது இக்கலியுகத்தில் நல்லவர்கள் கால் பாகமும் பொல்லாதவர்களே முக்கால் பாகமும் இருப்பார்கள் என்கிற யதார்த்தத்தை நம் சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கின்றன இந்த கலியுகத்தில் பிராணன் நாம் உண்ணும் உணவையே ஆதாரமாய்க் கொண்டிருக்கிறது மக்கள் பலவீனர்களாகவும் தர்ம நாட்டம் மிக குறைந்தவர்களாகவும் ஆகிவிடுவர் அவர்களது ஆயுட்காலம் நிச்சயமற்றதாகவும் குறைந்ததாகவுமே இருக்கும் அதனால் உயிருக்கு ஆதாரமான அன்னத்தை தானமாக வழங்க ஒரு நடைமுறை தர்மமாக சொல்லப்படுகிறது கலியுகத்தில் தியானம் தவம் ஆத்ம விசாரம் யாகம் பூஜைகள் இவற்றை செய்ய மிக பெரும்பாலான மக்களுக்கு நாட்டமும் சக்தியும் இல்லாது போகும் இவற்றையெல்லாம் பலரும் எள்ளி நகையாடவும் செய்வார்கள் யாகங்கள் வழக்கொழிந்து போய்விடும் ஆகவே மக்கள் ஆத்ம ரீதியில் உய்வதற்கு பகவானின் நாமத்தை பக்தியோடு ஜபிப்பதும் அவர் புகழை கீர்த்தனம் செய்வதுமே போதுமானது அவற்றின் மூலமே கலியுக மக்கள் மோட்சமடைய முடியும் என்று அவதார புருஷர்களாலும் மகாத்மாக்களாலும் வழிகாட்டி தரப்பட்டுள்ளது ஞானம் கர்மம் யோகம் போன்ற வழிகளை பற்றி விளக்கும் பகவத்கீதையும் பக்தி மார்க்கத்தையும் சரணாகதியையும் பெரிதும் வலியுறுத்துகிறது ஸ்ரீமத் பாகவதம் போன்ற புராணங்களும் பக்தி மார்க்கத்தை பற்றியே பெரிதும் வலியுறுத்துகின்றன ஆக கால மாற்றங்களுக்கு ஏற்ப வழிகாட்டும் சனாதன தர்மத்தில் கலியுகத்துக்கு ஏற்ற மார்க்கமாக பக்தியும் சரணாகதியும் நாம சங்கீர்த்தனமுமே அமைகின்றன என்று நாம் புரிந்து கொள்ளலாம் கிருத்த யுகத்தில் தியானத்தினாலும் திரேதா யுகத்தில் யாகத்தினாலும் துவாபர யுகத்தில் பூஜையினாலும் எது அடையப்படுமோ அது கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனத்தாலேயே அடையப்படும் என்று நம் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது ஆறாம் கேள்வி பக்தி மார்க்கத்தில் நாம சங்கீர்த்தனம் எவ்வாறு முக்கியத்துவம் பெற்றது என்பதை பற்றி வழக்க முடியுமா நான் முன்பே சொன்னது போல இக்கலியுகத்தில் இறைவனின் நாமத்தை பக்தியுடன் ஜபித்தும் பாடியும் இறை நினைவை மனதில் இருத்துவதே இந்த யுகத்துக்கு உகந்த எளிய பக்தி சாதனையாக மகான்களால் கூறப்பட்டிருக்கிறது மனதை ஒருமுகப்படுத்த விடாமல் பற்பல புற கவர்ச்சிகள் மிகுந்துவிட்ட இந்த சமூகத்தில் அமைதியுடன் ஓரிடத்தில் அமர்ந்து நாம ஜபம் செய்வது கூட சிரமமான காரியமாய் இருக்கிறது ஆனால் நல்ல இசைக்கு மனதை கவர்ந்து அதில் தொடர்ந்து ஈடுபடவும் ரசிக்கவும் வைக்கும் திறன் உண்டு ஆகையால் இறைவனின் நாமங்களையும் மகிமைகளையும் அவரது லீலைகளையும் பாடல்களாக புனைந்து அவற்றை நல்ல இசையுடனும் தாளத்துடனும் பாடுவதான நாம சங்கீர்த்தனம் என்கிற பக்தி மார்க்கம் கடந்த சில நூற்றாண்டுகளாக பாரதம் முழுவதுமே மிகவும் பிரபலமாயிற்று இந்த முறையே பஜன் அல்லது பஜனை எனப்படுகிறது நமது பாரம்பரிய கர்நாடக சங்கீதத்திலும் இந்துஸ்தானியிலும் உள்ள பல்வேறு ராகங்கள் பல்வேறு உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் தன்மை உடையவை ஆனந்தம் உற்சாகம் கோபம் வருத்தம் சோகம் அன்பு மன நெகிழ்ச்சி என்று வெவ்வேறு உணர்ச்சிகளை சிறப்பாக வெளிப்படுத்தும் தன்மை கொண்ட ராகங்கள் உண்டு ஒரு பக்தன் தன் இஷ்ட தெய்வத்தோடு உறவாடுகையில் இத்தகைய பல உணர்ச்சிகள் வெளிப்படும் நாம சங்கீர்த்தனத்தில் அப்படிப்பட்ட பல பாவங்களும் கொண்ட பஜனை பாடல்கள் அவற்றுக்கு இயைந்த ராகத்துடன் பாடப்படும் அவை கேட்பவர் மனங்களை எளிதில் கவர்ந்து இறை உணர்வில் குவிக்கின்றன பக்தி தரும் உற்சாக போதையில் இசையுடனும் தாளத்துடனும் இயைந்து பாடும்போது தம்மை அறியாமல் கேட்பவர்களை தாளமிடவும் உடன் பாடவும் நடனமாடவும் வைக்கின்றன ஆண் பெண் சாதி இன பேதமில்லாமல் மத பேதமில்லாமல் நாம சங்கீர்த்தனம் இசையில் ருச்சியுள்ள எல்லார் மனதையும் கவர்ந்தெழுக்க கூடிய தன்மை கொண்டது பாரம்பரிய சங்கீதத்தில் அத்தனை நாட்டமோ ருச்சியோ இல்லாத சாமானிய மக்களும் கூட அந்த சங்கீதத்தை அடியொற்றி ஆனால் மெல்லிசைப்படுத்தப்பட்ட பஜனை பாடல்களை விரும்பி கேட்கின்றனர் கருமாரியம்மன் ஐயப்பன் முருகன் போன்ற தெய்வங்களை போற்றி பாடும் அத்தகைய பக்தி பாடல்கள் காமரர்களையும் பெரிதும் ஈர்க்கின்றன ஓரிடத்தில் அமர்ந்து ஜபமோ தியானமோ செய்ய சிறிதும் மன ஒருமைப்பாடு கிடைக்காதவர்கள் கூட நாம சங்கீர்த்தனத்தில் ஓரிரு மணி நேரம் கூட தொடர்ந்து ஈடுபட்டு அதன் மூலம் பக்தியையும் அது தரும் இறை ஆனந்தத்தையும் மன ஒருமைப்பாட்டையும் அனுபவிக்க முடிகிறது நாம சங்கீர்த்தனத்தின் முக்கிய பலன்களாய் வேறு சிலவும் இருக்கின்றன இஷ்ட தெய்வத்தின் பல்வேறு நாமங்களை மட்டுமே கொண்டு அவற்றையே மீண்டும் மீண்டும் ஜபிக்கும் விதத்தில் இசையோடு அமைந்த நாமாவளி உண்டு அப்படி பாடுவது நிஷ்டையில் மனதை நிலைக்க பெரிதும் உதவுவதோடு மனதை நெகிழவும் வைக்கிறது தவிர சம்ஸ்கிருதத்தில் அமைந்து இறைவனை துதிக்கும் வேத சூக்தங்களையோ பிற்காலத்தில் வந்த ஸ்தோத்திரங்களையோ சகசிரநாமங்களையோ சொல்ல இயலாத மக்களுக்கு தத்தம் தாய்மொழியிலேயே அமைந்த கீர்த்தனங்களை பொருளும் பாவமும் புரிந்து கொண்டு பாடி கேட்பது மனதை மிகவும் ஈர்ப்பதாய் அமைகிறது இத்தகைய பெரும் பலன் கொண்ட நாம சங்கீர்த்தன முறை பக்தி மார்க்கத்துக்கு பெரும் உத்வேகம் அளிப்பதாய் அமைகிறது என்பதில் சிறிதும் ஐயமில்லை பாரதத்தின் பல்வேறு பிரதேசங்களிலும் பற்பல மொழிகளிலும் நாம சங்கீர்த்தனத்தை ஒரு பக்தி சாதனையாக பிரபலப்படுத்திய பற்பல மகான்களும் வாகேயக்காரர்களும் இருக்கிறார்கள் வாகேயக்காரர்கள் என்றால் பாட்டை இயற்றி இசையையும் அமைத்தவர்கள் என்று பொருள் இத்தொடரின் அடுத்த பகுதியில் நாம் பாரதம் முழுவதும் பக்தி மார்க்கத்தையும் நாம சங்கீர்த்தன கலாச்சாரத்தையும் பரப்பிய பல்வேறு மகான்களை பற்றி சற்று அறிந்து கொள்வோம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இது தீபிகா அருணுடன் கதை யோசை